Baskar kuralil குறள்.
Mathivathani குறள். பால் காமத்துப்பால். இயல் கற்பியல். அதிகாரம் நினைந்தவர் புலம்பல்.
குறள் எண் ஆயிரத்து இருநூற்று ஒன்பது. விளியும் என் இன்னுயிர் வேறு அல்லம் என்பார் அளியின்மை ஆற்ற நினைந்து.
விளியும் என் இன்னுயிர் வேறு அல்லம் என்பார் அளியின்மை ஆற்ற நினைந்து. விளியும்
விளியும் என் இன்னுயிர் வேறு அல்லம் என்பார் அளியின்மை ஆற்ற நினைந்து.
என் இன்னுயிர் வேறு அல்லம் என்பார் அளியின்மை ஆற்ற எனதருமை தோழியே, எனது காதலர் என்னை விட்டு பிரிந்து சென்றதை எண்ணியோ, சென்றவர் விரைந்து வராததை எண்ணியோ, அவரிடம் இருந்து ஒரு தூது கூட வரவில்லை என்று எண்ணியோ வருந்தவில்லை. மாறாக என்னுடன் கூடியிருந்த நாட்களில் என்னுயிரும் உன்னுயிரும் வேறு வேறல்ல என்று சொன்னவர் இன்று அவரை பிரிந்து வாடும் எனது நிலை கண்டு இரங்காமல் இருக்கும் அவரின் கருணையின்மையை நினைத்துத்தான் வருந்துகிறேன். அதனை எண்ணித்தான் எனது இனிய உயிரும் என்னை விட்டு போய்க்கொண்டே இருக்கிறது.